Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இவ்வளோ நாள் உங்களை கெஞ்ச விட்டுருப்பாங்க, உங்களை வேணான்னு சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர். இனிமேல் நீங்கள் அவங்கள கெஞ்சி போக வேண்டாம், அவங்கக்கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு ஏங்கி தவிக்கவே வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், வெறும் மூணே நாளில் அவங்க தான் உங்களுக்காக ஏங்கி தவிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசிடுவாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் வந்து இப்போ உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, இல்லை உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க, உங்ககிட்ட பேசினாலுமே உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியுது, ஆனால் அதை அவங்க டைரெக்டாக சொல்லாமல் இருக்காங்க, அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இதை செய்யலாம், நீங்கள் நண்பர்களுக்காக செய்யலாம், ஒன் சைடு love ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் வந்து உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. அதாவது உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. அப்படி இருந்து இந்த மெத்தடை செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. ரெண்டு பேருமே பேசியிருக்கணும், பழகி இருக்கணும், நீங்கள் யாருன்னு அந்த நபருக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை செய்யலாம், திங்கட்கிழமை அன்னைக்கு கூட இதை செய்யலாம். இந்த நாட்களில் வரக்கூடிய ஏதாவது ஒரு நாட்களில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இரவு நீங்கள் பத்து மணிக்கு மேலே, பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் காலையில் குளிச்சிட்டிங்க அப்படின்னா மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி கை கால் முகம் எல்லாமே கழுவிட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய வீடு மொட்டை மாடி அல்லது பூஜை ரூம், தனி ரூம் இந்த மாதிரி எங்கே அமர்ந்து வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் உட்காரக்கூடிய இடத்துல வேறு எந்த வெளிச்சமும் இருக்கக்கூடாது, லைட் எதுவுமே போடக்கூடாது. நீங்கள் அந்த தீபத்திலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தில் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடு செய்கிறப்போ உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளைன் பேப்பராக தான் இருக்கணும்.
லைன் போட்ட பேப்பர் பயன்படுத்தக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இதை செய்கிறதா இருந்தீங்கன்னா, நண்பர்களுக்காக செய்கிறப்ப ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இல்லை வேறு பர்சனுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க வந்து ரெட் கலர் வந்து பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாய் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்போ உங்கள் மனம் வந்து ஒருநிலைப்படும். என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு முழுமையான ஃபோக்கஸ் இருக்கும். நீங்கள் manifestation பண்ணுறப்ப மட்டும் கிடையாது, எப்பெல்லாம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கீங்க, ரொம்ப அழுகையாக வருதோ இல்லை ரொம்ப கோவம் வருதோ, உங்களாலேயே உங்களுடைய எண்ணத்தை வந்து கட்டுப்படுத்த முடியலை, ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அப்போல்லாமே நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சால் போதும். உங்களுடைய மூச்சை கவனிக்க கவனிக்க உங்களுடைய மனம் வந்து ஒரு நிலைப்படும். இதை நீங்கள் ப்ராக்டிஸாக கண்டினியூவாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர வர உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் எதை யோசிக்கணும் எதை யோசிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் தெளிவான ஒரு பர்சனாக கூட நீங்கள் மாறுவீங்க. அதற்கு கண்டினியூவாக நீங்கள் இந்த பயிற்சி வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். மூச்சு பயிற்சி செஞ்சதுக்கப்புறமா உங்களுடைய பர்சனை நினச்சிக்கோங்க. அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்க கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அந்த பர்சன் உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசியிருப்பாங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோ கேர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். அவங்க கூட இருந்த அந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு அடுத்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேப்பரில் வந்து இதை நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பர்சனுடைய பேர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து உங்கள் பேர் எழுதிக்கோங்க. நடுவில் இந்த ஏரோ மார்க்கு மேலே இருந்து போகிற மாதிரி கீழே இருந்து வர மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதுதான் நீங்கள் அந்த பேப்பரில் வரையணும். வரைஞ்சி முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய கண்களை மூடிட்டு இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கையை இந்த பேப்பருக்கு மேலே வச்சுட்டு நல்லா இறுக்கமாக மூடிட்டு உங்களுடைய பர்சன்கிட்ட உங்களுடைய நல்ல நல்ல எண்ணங்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அதாவது இப்போ அவங்க பேசுகிறப்பவே நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி பாசிட்டிவாக சொல்லியிருப்பாங்க. சில விஷயங்கள் ரொம்ப பிடிச்சி போயிருக்கும் உங்கள் பர்சன்கிட்ட. நீங்கள் ரொம்ப கேரிங்கான பர்சனாக இருந்திருப்பீங்க, நல்லா சப்போர்ட்டிவான பர்சனாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு உங்கள் கேரிங் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சி போயிருந்து கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை பாராட்டுற மாதிரி சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் பர்சன் வந்து உங்களை பாராட்டுற மாதிரி நீங்கள் அதை நினைக்கணும். நினச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பேப்பரை வந்து நீங்கள் சுருட்டணும். சரியா? சுருட்டுறப்ப வந்து மேலேருந்து கீழே அந்த பேப்பரை வந்து சுருட்டணும். இந்த மாதிரி தான் சுருட்டணும். கீழேருந்து மேலே சுருட்டக்கூடாது, மேலேருந்து கீழே தான் நீங்கள் சுருட்டி எடுக்கணும். பேப்பரை சுருட்டி எடுத்துட்டு ரெட் கலர் நூல் எடுத்துக்கோங்க.
சென்டரில் நல்லா டைட்டாக இறுக்கமாக நீங்கள் கட்டிடுங்க. சரியா? நார்மல் இந்த துணி தைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய நூல் கூட நீங்கள் இதில் பயன்படுத்தலாம். இந்த நூலை வந்து பேப்பரில் கட்டுறப்ப வந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். அவங்களுடைய பேரை சொல்லிட்டு, நீ எனக்கு முழுமையாக கட்டுப்படுகிறாய், உன்னுடைய ஆழ்மனம் வந்து என்னுடைய பேச்சை மட்டும்தான் கேட்குது, நீ எங்கே இருந்தாலும் இந்த கணமே என்னை தேடி நீ வரணும், உன்னுடைய ஆழ்மனம் அதற்கு சம்மதித்து விட்டது, நீ இப்போவே என்னை தேடி வா அப்படின்னு நீங்கள் இந்த கட்டளை வாக்கியங்களை சொல்லிட்டு தான் அந்த நூலை வந்து கட்டணும். கட்டி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இந்த பேப்பரை வந்து உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. சரியா? மூணு நாள் வந்து உங்கள் பில்லோ கடியில் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேப்பரை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம், அப்படி இல்லைன்னா மறுநாள் ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா இந்த பேப்பரை எரிச்சிருங்க. எரிச்சிட்டு சாம்பலை வந்து காற்றில் ஊதி விட்டுருங்க. இந்த மெத்தடை வந்து மூணு வாரம் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். அதாவது இப்போ ஒரு ப்ரொசீஜர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்ல, இதை வந்து நீங்கள் செய்கிறது ஒரு வாரம். இதே மாதிரி தான் அடுத்த வாரத்தில் வந்து நீங்கள் திங்கக்கிழமை அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி தான் த்ரீ டேஸ் வந்து பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் அடுத்து எரிச்சிடணும். இது ரெண்டாவது தடவை நீங்கள் செய்கிறது. அடுத்து வந்து மூணாத்த வாட்டி மூணாத்த வாரம் இதே மாதிரி நீங்கள் செய்யணும். கண்டினியூவாக மூணு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. இடையில பெருசாக கேப் எதுவுமே விடாதீங்க. மூணு வாரம் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பி நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த நபர் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. நிச்சயமாக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இது ஆல்ரெடி பயன்படுத்தி மூணே நாளில் வந்து ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்மளுடைய சேனல்லையும் முதல் முறையாக இப்போ அப்லோட் பண்ணியிருக்கு. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களை தேடி வருவாங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.